சிந்துவை கொலை செய்யற நோக்கத்தோட மலையில இருந்து தள்ளி விட்டாங்கிறது நிரூபணமாகுது.
என் வாழ்க்கையை பறிச்சு, என் சந்தோஷத்தை பறிச்சு, என்னை எப்படி துடிக்க வச்சோ அதே மாதிரி உன்னை நான் துடிக்க
ஸ்னேகா வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் ஆகிடுது கோர்ட்டில். அதுக்கு அடுத்ததில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்னேகா வந்து சிந்துக்கிட்ட வந்து சொல்கிறாங்க, என் வாழ்க்கையும் பறிச்சுக்கிட்டு இப்போ வந்து என்னை நிம்மதி இல்லாமல் வந்து தவிக்க விட்டு உன்னை வந்து நான் வந்து சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்னேகா அவங்க அப்பா வந்து பார்த்திங்கன்னா இவனை சும்மாவே விடக்கூடாது சிவாவை அப்படின்னு வந்து சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்னேகா வந்து பெயிலேருந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்து இன்னும் கோவமாக ஆகுறாங்க. சிந்துவை வந்து எதனா பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க எதனா பண்ண போகிறாங்க. ஸோ அது மாதிரி தான் அப்கமிங்கில் வந்து கொண்டுட்டு வர போகிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இசைக்கு வந்து காயத்ரி வந்து தப்பாக தொடும் போது காயத்ரி வந்து கண் விழிச்சிடுறாங்க, இசைக்கு அடிச்சிடுறாங்க. அப்போ வந்து இசைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே டவுட்டு, நம்ம தான் வந்து பாலில் வந்து மயக்க மருந்து கொடுத்தோமே, அவள் வந்து அது குடிக்கலையா அப்படின்னு வந்து சொல்லிட்டு காமிக்கும் போது தான் நம்ம காயத்ரி அந்த பாலை வந்து குடிச்சிருக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சஞ்சய் வந்து இந்த சாக்கா வச்சு பைரக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கும் போது நம்ம ஆறுமுகத்துக்கு வந்து அது பிடிக்கவே இல்லை. இவனை எப்படின்னாச்சும் வந்து தடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஸோ இதுதான் அப்கமிங் ப்ரோமோவாக வரப்போது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. Thank you for வாட்சிங்.